திரு. ராம்பிரசாத் குருநாதன் அவர்கள் 2002ஆம் ஆண்டு முதல் அமெரிக்காவில் வணிகத்துறையில் செயல்பட்டு வரும் முதல் தலைமுறை தொழிலதிபர். மைல்ஸ்டோன் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் மூலம் ஸ்கிராப் மெட்டல் மற்றும் கமர்ஷியல் ரியல் எஸ்டேட் துறைகளில் மல்டி மில்லியன் அளவிலான வணிகங்களை நடத்தி வருகிறார். ஆரம்பத்தில் ஏற்பட்ட தோல்வியால் தளராமல் புதிய துறையில் மீண்டும் முயன்று இன்று வெற்றிகரமான தொழில் முனைவோராக உயர்ந்துள்ளார். அவருடைய நிறுவனங்கள் பல ஆண்டுகளாக தொடர்ந்து அமெரிக்காவில் வேகமாக வளர்ந்து வரும் நிறுவனங்களின் பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. வணிக வெற்றியுடன் மட்டுமல்லாமல் அவரும் அவரது மனைவியும் பல்வேறு தமிழ் அமைப்புகளை தொடர்ந்து அன்புடன் ஆதரித்து வருகிறார்கள். இன்று தன் அனுபவங்களையும் எண்ணங்களையும் நம்முடன் பகிர்ந்து கொள்ள திரு. ராம்பிரசாத் குருநாதன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் திருக்குறள், தமிழ், செந்தமிழ்லாம் பேசிகிட்டு இருந்தீங்க. கண்டிப்பாக எனக்கு அதெல்லாம் தெரியாது, பட் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். சாதாரணமாக ஒருத்தர் மேடையில் வந்து பேசும்போது மற்றவங்க நினைப்பாங்க, சஸ்பென்ஸாக இருக்கும், இவன் எவ்வளோ நேரம் பேச போகிறான், என்ன பேச போகிறான், போர் அடிக்க போகிறானா அப்படின்னு பெரிய சஸ்பென்ஸாக இருக்கும். அதே சஸ்பென்ஸ் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு மாத்திரம் இல்லை சஸ்பென்ஸு, எனக்கும் சஸ்பென்ஸாக இருக்குது. ஏன்னா என்ன பேச போகிறேன்னு எனக்கு தெரியாது. கடைசியாக இப்போ திடீர்னு கூப்பிட்டாங்க, முக்கியமான சீஃப் கெஸ்ட் வரல, நீங்கள் தான் 12th menu, நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னா, சரி பரவாயில்ல நான் வரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் அம்மா வந்து ஒரு டீச்சருங்க. ஸோ அதனால் ஆசிரியர்கள்னால் கண்டிப்பாக பெரிய மரியாதை எனக்கு. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, வாத்தியார் புள்ள மக்கு அப்படின்னுவாங்க. அதே மாதிரி நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன் பெரிய லெவலில். ஸோ இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா of course my mom is a teacher. So என்னோடய அனுபவங்கள், தமிழ் கற்றுக்கிறதுனா என்ன, கற்றுக்கலனா என்னன்ட்டு I want to just express a few things. First வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும், எனக்கு மாத்திரம் இல்லை, கல்யாணம் ஆனவங்க எல்லாருமே வீட்டுக்காருக்கு வீட்டில் பெரிய மரியாதை கிடையாது, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ எங்கள் வீட்லேயும் அது மாதிரி சில உதாரணங்கள் சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் வந்து கார் வாங்கலான்னு முடிவு பண்ணோம். முடிவு பண்ண பிறகு நான் வந்து எல்லா ஷோரூமுக்கு போயிட்டு சரி என்ன கார் வாங்கலான்ட்டு அப்படி ப்ரோஷர்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து 2 கார் ப்ரோஷரை டைனிங் டேபிள் மேலே வச்சேன். வச்சுட்டு என் ஒய்ஃப் கிட்ட சொன்னேன், நம்ம இந்த ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கலாமா இல்லை ஃபெராரி வாங்கலாமா அப்படின்னு. ஒய்ஃப் வந்து இந்த ப்ரோஷர்லாம் ஒன்றுமே பார்க்கல. நேராக ஃப்ரிட்ஜில் போயிட்டு சாப்பாடு எடுக்கும்போது நான் சொன்னேன், என்ன ஆச்சு அப்படின்னு. இல்லை இல்லை, இந்த 2 காரில் டக்குன்னு ஃபெராரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாப்புல. நான் சொன்னேன், உனக்கும் காரை பற்றி நிறைய தெரியாது, எனக்கும் தெரியாது, ஏன் டக்குன்னு டிசைட் பண்ண? ஒன்றுமே இல்லை, ரோல்ஸ் ராய்ஸ்லேருந்து நீ கீழே இறங்கி வந்தீங்கன்னா டிரைவர் ஆட்டம் இருப்ப, அதனால் ஃபெராரியை வாங்கிடு. அதனால் வீட்டில் நம்மளுக்கு மரியாதை இல்லைன்றது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஸோ அப்புறம் அடுத்த ஃபங்க்ஷன் உங்கள் பிளெயின்ஸ் பரோ நான் மறக்கவே முடியாது. இளையராஜா வந்திருந்தார் இங்கே நியூ ஜெர்சிக்கு, நியூயார்க் வந்திருந்தபோது ராஜன் நடராஜன் எனக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் கண்டிப்பாக வந்து டெஃபினட்டாக நீங்கள் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் இந்த ஃபங்க்ஷனுக்கு. கண்டிப்பாக பண்ணுறேங்க. அவர் ஃபங்க்ஷன் முடிக்கிறதுக்கு 2 மணி ஆகிட போதுங்க, நீங்கள் காலையில் திருப்பி இங்கே வந்துட்டு மத்தியானம் இங்கே ஈவினிங் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கணும், நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி. சார் நான் வந்து என்ன ஹெல்ப் பண்ணணும் சொல்லுங்க. நீங்கள் இல்லை, நாங்கள் அவரை போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடுங்க சிறப்பாக அப்படின்னு. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, கூட்டிகிட்டு வந்துடுறேன். அப்புறம் நான் வந்து இங்கே அவரை கூட்டிகிட்டு வந்துட்டேன். அடுத்த நாள் ஃபங்க்ஷனில் நான் எல்லா ஒய்ஃப் எல்லாம் இதுக்கு போயிருந்தோம், ஃப்ரண்ட் ரோவில் உட்காந்துட்டு இருந்தோம். அப்போ வந்து ராஜன் நடராஜன் மேடையில் ஏறி இது மாதிரி எல்லாருக்கும் நன்றி, ஃபங்க்ஷன் எல்லோரும் ஹெல்ப் பண்ணிங்க, ஸ்பான்சர்ஸ்லாம், ஸ்பெஷல் thanks to Ram Prasad. இது மாதிரி நியூ ஜெர்சியில் போய் ராஜன் நடராஜனை, ஐ மீன் இளையராஜா சாரை டக்குன்னு போயிட்டு அவரோட சொந்த ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு வந்துட்டார் அப்படின்னு சொன்னார். என் ஒய்ஃப் என் பக்கத்தில், நீ எப்போ எனக்கு தெரியாமல் ஃப்ளைட் வாங்கினேன்? ஸோ இதெல்லாம் ஒரு எக்ஸாஜரேஷன். பட் எனிவே, இதெல்லாம் அன்றைக்கி நடந்தது. எல்லாம் வீட்டில் நம்மளுக்கு ஆல்ரெடி மரியாதை கிடையாது, இது மாதிரி பேசும்போது இன்னும் ஜாஸ்தி பிரச்சனைகள். பட் எனிவே, ஒரு சின்ன சின்ன கதைகள் எதனால் தமிழ் கற்றுக்கணும் என்னோடய பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து நான் சொல்ல விரும்புகிறேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து எனக்கு மிக நெருங்கிய நண்பர். எப்போ வந்தாலும் எங்கள் வீட்டில் இங்கே தங்குவார். ரொம்ப வருஷமாக எனக்கு அவரை தெரியும். ஸோ ஜெயிலர் படம் பார்த்துட்டு நான் அவருக்கு பேசும்போது எனக்கு நீங்கள் கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். சரி சார், நான் கண்டிப்பாக பண்ணுறேன். பட் நீங்கள் இமயமலைக்கு போகிறீங்களே, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு. இல்லை இல்லை, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நான் பேசினேன் அவர்கிட்ட. பேசிட்டு எப்படி இருந்த படம்? ரொம்ப நல்லா இருந்ததுங்க படம். ஆனால் பசங்களால் பார்க்க முடியல, ஏன்னா அவங்களுக்கு தமிழ் தெரியாது. ஸோ தமிழ் தெரியாதனால இந்த படத்தை மிஸ் பண்ணானுங்க, கண்டிப்பாக பார்க்க முடியல. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போயிட்டு அவங்கக்கிட்ட கதையை சொன்னேன். பசங்க கேட்டானுங்க என்ன கதை அப்படின்னு சொன்னால், நான் சொன்னேன் இது மாதிரி சூப்பர் ஸ்டார் வந்து நல்லா படிக்க சொல்கிறாரு, IAS IPS ரொம்ப டிசிப்ளின்டாக இருக்க சொல்கிறாரு, ரொம்ப ஆனஸ்ட்டாக இருக்க சொல்கிறாரு. சரி, இல்லைன்னா என்ன அப்படி போட்டு தள்ளிடுவேன் அப்படின்றாரு.
ஸோ தமிழ் தெரிஞ்சால் நீங்கள் எவ்வளோ படம் வேணால் இதில் பார்க்கலாம் சப்டைட்டில்ஸில். பட் அந்த தமிழ் தெரியலன்னா அந்த emotions, you are not able to capture the emotions. That's extremely important. So தமிழ்ன்றது நம்மளுக்கு ஒரு லாங்குவேஜ், எஸ், பட் நம்மளோட அடையாளம் அது. தமிழ் வந்து நம்மளுக்கு வந்து மிக பெரிய அடையாளம், வேறு எதுவுமே நம்மளுக்கு அடையாளம் கிடையாது. ஸோ அடுத்தது வந்து கபாலி படம் பார்க்கும்போது நானும் அவரும் பார்த்தோம். பார்த்த உடனே அவர் கேட்டார், எப்படி எப்படி இருக்குது படம் அப்படின்னாரு. நான் சொன்னேன், ரொம்ப நல்லா இருக்குங்க படம், ஆனால் ஒரு ரொம்ப படம் நல்லா இருக்குங்க, ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு. என்னங்க சார், படம் வந்து 3 ஹவர் இருக்குது சார், ஆனால் அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2.5 ஹவர் நீங்கள் ஒய்ஃபை தேடுறீங்க, இது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை, நிஜமாவே யாருன்னா இது மாதிரி தேடுவாங்களா ஒய்ஃபை அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், பரவாயில்லைங்க நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், என்ன டைரக்டர் வந்து 3 ஹவர் தேட சொன்னாருங்க, நான் தான் ஒரு 2.5 ஹவரை குறைக்க சொன்னேன். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இதெல்லாம் வந்து தமிழ். அவர் என்ன சொன்னார் கடைசியாக, அது இல்லை இல்லைங்க, எதுவாக இருந்தாலும் நமக்கு பிடிச்சதை நம்ம தேடி தாங்க ட்ரை பண்ணி வாங்கணுங்க. அது மாதிரி தமிழில் ரொம்ப ஈஸியில் படிக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த பசங்கள்லாம் வாரத்தில் ஒரு நாள் போயிட்டு படிச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கும்போது it's not easy. நம்ம வந்து ஏதாவது பண்ணணும்னா of course we need the perseverance, determination to do it. It's not easy. I really think the kids are doing an amazing job. More than the kids, the teachers are doing an amazing job because it's a volunteering job more than anything. They don't get paid or anything. நான் வந்து ஸ்கூலில் டியூஷன் போவேன். டியூஷன் போன உடனே காலையில் 6 மணிக்கு வர சொல்லுவார் வாத்தியார். வந்த உடனே என்ன சொல்லுவார், 6 மணிக்கு வந்த உடனே ஒரு சொம்பு எடுத்து கொடுப்பாரு. டேய் போடா, நேராக போய் ஆவினில் போய் பால் வாங்கிட்டு வா அப்படின்னுவாரு. ஸோ இங்கே அந்த மாதிரிலாம் கிடையாது. டீச்சர்ஸ் வந்து என்ன வாஷிங் மிஷினில் என்ன போட சொல்கிறாங்களா, இல்லை இந்த வேக்யூம் பண்ண சொல்கிறாங்களா, இல்லை, they're really volunteering and they're trying to do their best. It's not easy. They're leaving their personal time, they're leaving their children, they're leaving their family time and everything. I really think it's a very big thing. It's an amazing thing. So நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நம்மளாம் நான் என்ஆர்ஐஸ், என்ஆர்ஐன்னும் போது not returning Indians. We don't want to go back, we're not going back. But at the same time, I think என்ஆர்ஐஸ்ன்னும் போது தமிழ் கற்றுக்கிறதுனா என்ன அட்வான்டேஜ்? தமிழ் கற்றுக்கும் போது most important thing I really think, when you learn a language, whether it is Korean, whether it is Chinese, or whether it is any language, தாய்மொழியை கற்றுக்கிட்டால் தான் we can become successful. It's extremely important. தாய்மொழியை கற்றுக்கிட்டா, ஏன்னா நம்ம most of us we think through our mother tongue. நம்மளோட தாட்ஸ் எல்லாமே மதர் டங் மூலியமாக தான் யோசிக்கிறோம். ஸோ நம்மளுக்கு மதர் டங்கில் நல்லா யோசிக்க முடியலன்னா, கற்றுக்கலைன்னா அந்த கிளாரிட்டி வராது. Clarity, when you get clarity, you know in any decision making clarity இருந்துச்சுன்னா கான்ஃபிடன்ஸ் வரும். Confidence is leads to success. So அதனால் we are all ABCDs, which is, I mean, not us, but all the kids here, American born confused desis. அது பதிலாக கிளாரிட்டி இருந்துச்சுன்னா we can all be American born confident desis. So it's very important to learn Tamil. Seriously, I really think it's extremely important. ரொம்ப இம்பார்ட்டன்ட். டீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் they're not only teaching your language, they're teaching you clarity. So they're teaching you confidence. That's extremely important. So நான் என்ன சொல்ல வரேன்னா, very very important thing is I really want to do my part. நான் இன்னைக்கு சொன்ன தமிழ் பிரின்சிபல் கிட்ட எல்லா டீச்சர்ஸும் எவ்வளோ டீச்சர்ஸ் இருக்காங்கன்னு கேட்டேன். 60 பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னார். அந்த 60 பேரும் அவங்க ஃபேமிலியோட ஒரு லஞ்சோ டின்னரோ நீங்கள் அரேஞ்ச் பண்ணுங்கள். நான் அதை என்னால் முடிஞ்சு நான் ஸ்பான்சர் பண்ணுறேன். என்ன I will be the sponsor. So அது எப்போனாலும் நீங்கள், it's a small thing that I can do, that's it. But please, I really want them to do. So தமிழ் கற்றுக்கிறதுனால, தாய்மொழி கற்றுக்கிறதுனால மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் is English கற்றுக்கிட்டா you can conquer the world, but தமிழ் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களையே நீங்கள் ஆளலாம். That is extremely important, very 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 important. அது நீங்கள் உங்களையே ஆளுனீங்கன்னா your life will become excellent in a spiritual way. Anyway, தமிழ் வாழ்க, ஆசிரியர்கள் வாழ்க. Thanks for calling me, even though I'm a backup chief guest. Thank you for calling me. Thank you.